மிக்சியில் ஒரு சவுண்டு வரும். இல்லை, அது பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம்.
மனிதனும் ஒண்ணுதான்னு சொல்லி ஒரே இடத்துல உட்கார வச்ச ஒரு நோய் எதுன்னு கேட்டா அது கொரோனா தான் நடுவர் அவர்களே.
ம்,
எல்லாரையும் சமமா கொண்டு வந்துச்சு. ஆனா அந்த கொரோனாவை ஏன் பாராட்டுறோம் தெரியுங்களா? உண்மையிலேயே நல்ல கொரோனாங்க. எங்க சித்தப்பா ஒருத்தர் இருக்கார். கொரோனாவுக்கு எல்லாரும் இங்கெல்லாம் இந்த காலம் பொற்காலம் ஒண்ணு தெரியுங்களாங்க. நீங்க எல்லாம் இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ப்ரூ காஃபி, நெஸ்கபே சன்ரைஸ் எல்லாம் இன்ஸ்டன்ட், எல்லாம் இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட்னு சாப்பிட்டீங்களே. இந்த கொரோனான்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் சுக்கு எங்க இருக்கு, மிளகு எங்க இருக்கு, திப்பிலி எங்க இருக்குன்னு என் பாட்டி வைத்தியம் தான் பியூட்டின்னு சொல்ல வச்சதே உங்களுடைய கொரோனா இல்லையா?
ஆறு
யோசிச்சு பாருங்க. அஞ்சார பொட்டி எங்க இருக்குன்னு தேடணும். ஒண்ணு வேணாங்க, ஒரு அரை கிலோ கறியை எடுத்துட்டு வந்து கொடுத்து சமைச்சு போடுன்னு சொன்னா உங்க வீட்டு பாட்டியும் என் வீட்டு பாட்டியும் என்ன செய்வாங்க? அந்த கறியை கழுவிட்டு ஒரு புடி ஒரே ஒரு காதலுங்க. ஒரு காலகட்டத்துல காதல் எல்லா காலத்திலயும் உண்டு நடுவர்களே.
உண்டு உண்டு.
உண்மையிலே காதல் எல்லா காலத்திலயும் உண்டு. ஒரு காலத்துல இருந்த காதல் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு இருக்கிற காதல் எப்படி இருக்கு? நீங்களே சொன்னீங்க, வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புறான், நூறு பேருக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விடுறான், எவன் பிடிச்சிருக்கா அவன் மட்டும் பதில் அனுப்புறான் இல்லையா? ஆனால் காதல் என்பது இந்த திருவிழாங்கிறதெல்லாம் ஒரு காலகட்டத்துல எப்படிங்க இருந்தது? இந்த திருவிழா நடந்துச்சுன்னா இந்த திருவிழாவுக்கு அப்படியே சொந்தம் ஜோலி எல்லாரும் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அத்தை பொண்ணு மாமன் பொண்ணை பார்க்கும், மாமன் புள்ள அத்தை பிள்ளைய பார்க்கும், அதை அவங்க அப்பா அம்மா பார்ப்பாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணத்தை முடிவு பண்றதுக்கு கூட இந்த திருவிழா என்பது நாகரிகமா இருந்தது ஒரு காலத்துல.
ம்,
அழகா அதுக்கு பாட்டு கொடுத்தாங்க. எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான். துள்ளி குதிச்சு இறங்கி நின்னு வணக்கம் சொன்ன பரம்பரை அந்த காலத்து பரம்பரை.
சைக்கிளையே கீழே போட்டுட்டு வணக்கம் சொல்லிட்டான்.
கீழே போட்டுட்டு உளுந்த மனுஷன்லாம் உண்டு.
ஆமா,
இன்னைக்கு மேல உட்காந்துக்கிட்டே வாத்தியாரை பார்த்து ஹாய் சொல்லிட்டு போறான் இன்னைக்கு இருக்கிற பரம்பரை.
பார்த்தா பார்க்காம கூட போயிடலாம்.
அதுக்கு படத்துக்கு பேர் வச்சிருக்கான் வாத்தி.
பாத்து
நான் என்ன கேக்குறேன், நீங்க சமமாக சம உரிமை சம உரிமைன்னு ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் சொல்றீங்களே, என்னை போன்ற ஆசிரியர்கள் இன்னைக்கு வகுப்பறைக்கு போறப்ப மாணவன் கையில கத்தி இருக்கா கடப்பாறை இருக்கான்னு தெரியாத மனநிலையோடு இன்னைக்கு நாங்க வகுப்பறைக்கு போற சூழ்நிலை இன்னைக்கு உருவா. மருமகன் இருக்கா இல்ல மருமகனை மகன்னு நினைக்கிற மாமியார் இருக்கா?
இருக்கா?
ஊர்ல இருக்காங்களா?
ஏக்கா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்க்கா.
கேளுங்க.
என் வீட்டுக்கு வந்த மருமவ மருமவளே இல்ல
என்ன
மவ அப்படின்னு சொல்ற ஒரு மாமியா கை தூக்கு பார்ப்போம்.
யாருமே இல்லை.
சரி, அதை விடுங்க, அதை விடுங்க. இந்த இருக்கிறவங்க என் புருஷனோட அம்மா, என் புருஷனோட அம்மா இவங்க என்ன என் மாமியாரா? என் மாமியார் இல்ல, என்ன பத்த தாயின்னு சொல்ற இந்த கால மருமவ ஒருத்தர் வாங்க. எங்க
மஞ்சுநாதனை கட்டி வச்சுக்கோ,
என்னது மரத்துல கட்டி வச்சிருவோம்.
மஞ்சுநாதனை கட்டி. ஆமா, யாராவது ஒரு மருமகன் சொல்லுமா இது மாமியாரே இல்லை என் அம்மான்னு சொல்ற ஒரு மருமக கை தூக்கு.
இருக்கா? இருக்காங்களா? யார் இருக்கா?
இதோ அந்த அக்கா இருக்காங்க. எல்லாம் எல்லாம் நல்லா கை தருங்க.
அப்பா, ஆனா அதை உங்க மாமியார்ட்டையும் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கணுமே.
ஏ இரு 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 இரு, உங்களுக்கு முதல்ல மாமியார் இருக்காங்களா? சரி சரி. ஏன்னா நான் இதே மாதிரி ஒரு மேடையில கேட்டேன், மாமியாரை அம்மாவை போல தெய்வத்தை போல நினைக்கிற ஒரு மருமக கை தூக்குன்னேன். ஒரு அம்மா இதே மாதிரி கை தூக்குடுச்சு. எங்கம்மா உன் மாமியார்னு? என் மாமியார் நான் வீட்டுக்குள்ளார வந்தப்பே தெய்வமா போயிட்டாங்க.
போட்டோ போட்டு போட்டோவுக்கு மாலை போட்டு தெய்வமா நினைச்சிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மருமகள்லாம் இருக்காங்க. ஆனா குடும்பம்னா வாழ்க்கைனா எப்படிங்க இருக்கணும்?
இருக்காங்க. ஆமா, ஆனா ஆனா ஒண்ணுமா ஆனா ஒண்ணுமா நம்ம திருவத்தூர் செய்யாறுல தான் மாமியார் மருமவ எல்லாம் ஒன்னா வந்திருக்காங்க.
குடும்பம்னா ஒரு காலகட்டத்துல ஒன்னா உட்காந்து மகிழ்ச்சியா இருக்காங்க.
தனித்தனியா கேள்வி கேட்டா பதில் சொல்லி இருக்கோம்.
இப்ப டீ கொடுக்க கூடாது.
எல்லாம் சேர்ந்து இருக்கிறதால பதில் சொல்லாம இருக்கு.
இப்ப யாருக்கும் டீ கொடுக்க கூடாது. நான் பேசிட்டு இருந்தோட தான் கொடுக்கணும்.
சரி அப்பா, விழா குழு
ஆமா, நான் என்ன கேக்குறேங்க, ஒரு காலகட்டத்துல வாழ்க்கை எப்படி இருந்துச்சுங்க?
சுந்தரேசன் எப்படி
புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரும், வரணும், வந்தாதான் அது குடும்பம்.
வரும் வந்த இல்லை?
சண்டையே வராம காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு பேரும் ஹிஹின்னு பல்ல காமிச்சிட்டே இருந்தா பக்கத்து வீட்டுக்காரவங்க சரியான லூசு குடும்பமா இருக்கும் போல இருக்குன்னு சொல்லு.
ஆமா, என் வீட்டுக்கு பக்கம் இல்ல, என் வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தன் சொன்னான், எனக்கு என் பொண்டாட்டிக்கு கல்யாணம்.
சண்டை வரணும். ஆஹ் நினைச்சிட்டு இருக்கு தெரியுமா? நமக்காக தானே காலையில ஆறு மணில இருந்து சூரியன் மறையிற ஆறு மணி வரைக்கும் மூட்டை தூக்கி உழைக்கிற அந்த மனுஷனை வீட்டை விட்டு வெளியில வேலைக்கு போறப்ப ஒரு சொம்பு நீரா தண்ணி கொடுக்காம இப்படி பேசிட்டமேன்னு இந்த அம்மா மனசுல நினைச்சுக்கிட்டு அப்படியே மணக்க மணக்க நண்டு வாங்கி நண்டை வாங்கி அப்படியே பூண்டு பெருஞ்சீரகம் எல்லாம் அரைச்சு போட்டு தேங்காய் சாந்து போட்டு மணக்க மணக்க அந்த குழம்ப வச்சுட்டு வீட்டுக்கார் எப்ப வருவாருன்னு இந்த அம்மா வாசல்ல காத்துக்கிட்டே நிக்குங்க.
ஆனா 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 ஐயோ
இது வாசல்ல காத்துட்டு இருக்கோம். வீட்டுக்கார் வர்றப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சொல்றேன், காலையில பொண்டாட்டிய திட்டிட்டு போயிட்டீங்கன்னா தயவு செய்து மாப்பிள்ளை மாதிரி கையை வீசிட்டு வீட்டுக்கு வராம அந்த மொன கடையில இறங்கி ஒரு இருபது ரூபாய்க்கு மல்லிகைப்பூவை வாங்கிட்டு அப்படி வீட்டுக்குள்ள போனா
உன் புருஷன் உனக்கு எவ்வளவு பூமா வாங்குவாரு?
எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவார்.
நல்லா கவனிச்சுக்கமா, டெய்லி வாங்குவாரா அப்பப்ப வாங்குவாரா?
சாப்பாடு இல்லாமனாலும் இருப்போம், பூ இல்லாம இருக்க மாட்டோம்.
அப்ப வந்து என்ன பிரியம்னா உன் மேல பிரியம் இல்லை.
ஆஹ்
டெய்லி ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வரான்னா உன் மேல பிரியம் இல்லை, பூக்காரி மேல ஏதோ ஒரு பிரியம் இருக்குன்னு அர்த்தம்.
என் வீ என் வீட்டுக்காரருக்கு உண்மையிலேயே பூக்காரி மேல ஆசை. என்ன ஆசை தெரியுமா?
ஏன்
கல்யாணமான பத்து வருஷத்துல என் வீட்டுக்கார் விட்டுட்டு இறந்து போன பிறகு நாலு பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிற ஒரு பூக்காரி கிட்ட நித்த நித்த ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்குற புருஷன் என் புருஷன்.
ஆனா இவர் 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 புருஷன் இல்ல, இவர் தான் உத்தம புருஷன்.
அந்த வகையில என் புருஷனுக்கு பிடிக்கும். உத்தம புருஷன்,
நாலு நாலு பிள்ளைய அடுத்தவன் முன்னாடி.
நல்ல தாய்மை மனசோட இருக்க.
ஆமா,
நான் என்ன கேக்குறேன் நடுவர் அவர்களே, இப்படி சண்டை வந்துச்சுல்ல, இப்படி சண்டை வந்த போது ஒரு காலகட்டத்துல இப்படி சண்டை வந்துச்சுன்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி செல்லு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஆம்பளை தனியா. ம்
ஆனா அந்த காலகட்டத்துல ஒரு கடுதாசிய வாங்கி அந்த கடுதாசியில எழுதி, அப்பா அப்பா நீ பார்த்து வச்ச மாப்பிள்ளை என்னை திட்டி விட்டாரு, பேசி விட்டாரு, அடிச்சு விட்டாரு, எல்லாம் பண்ணி விட்டாருன்னு ஒரு லெட்டரை எழுதி அந்த போஸ்ட் ஆபீஸ்ல போடும். இந்த லெட்டர் இந்த திருவாத்தூர்ல இருந்து வந்தவாசி போறதுக்கு மூணு நாள் ஆகும். வாங்கி படிச்ச மனுஷன் உடனே புறப்பட்டு அப்பங்காரு வரமாட்டாரு, கொல்லைக்கு போய் இருக்கிற மல்லாவட்டையில இருந்து இருக்கிற காய்கறி அத்தனையும் பறிச்சுக்கிட்டு ஒரு நாள் விட்டு மறுநாள் கிளம்பி ஊருக்கு வருவாரு. மவ வீட்டுக்கு வர்றப்ப வீட்டு வாசல்ல செருப்பை போட்டுட்டு உள்ள எட்டி பார்ப்பாரு. யாரு சண்டைன்னு சொல்லி லெட்டர் எழுதுனுச்சோ அந்த பொண்ணு அந்த மருமகனுக்கு மணக்க மணக்க குழம்ப வச்சு ஊத்திக்கிட்டு இருக்கோம். ஊத்திக்கிட்டு இருக்கிற அந்த காலத்து பொண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி வந்தோடனே அப்பா என்னை அடிச்சு விட்டாருன்னு சொல்லாது. அப்பாவை பார்த்து சொல்லும், நாங்க சேர்ந்துட்டோம், சண்டை முடிஞ்சிட்டு. இது அன்னைக்கு தொண்டையெல்லாம் கட்டல, நல்லாதான் இருக்கு. இது அந்த காலத்துல நீ என்ன பேசினாலும் எனக்கு கேட்கும். இது அந்த காலத்துல. இன்னைக்கு நான் என்ன கேக்குறேன், ஒரு அடி கூட அடிக்கலங்க. புருஷங்காரன் ஒரு வார்த்தை தான் கேட்கிறார். ஏடி இது குழம்பான்னு தான் கேட்டார். இப்படியே முறைச்சிச்சு. முறைச்ச வேகத்துக்கு இந்த லலிதா செல்போனை கையில எடுத்துச்சு. இப்படி வச்சுக்கிட்டு குழம்புதான் இது, குழம்புதான், வா அடி பேசு திட்டு எல்லாம் இந்த செல்லுல போகுதுங்க. இது லைவ்ல அவங்க அப்பா பாக்குறாருங்க. இத பார்த்துட்டு என் பொண்ணுக்கு ஏதோ கொடுமை நடக்குதுன்னு இந்த குட்டியானைய பார்க்க அவர் ஒரு குட்டியானையை எடுத்துக்கிட்டு வந்து மறுநாள் டைவர்ஸ் கேட்கிறாருங்க.
ம் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இங்க இருக்கிற தாய்மார்களுக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் சொல்றேன், கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு
இது குடும்பம் நான் கேட்கிறேன். இந்த அரசியல் சாசனத்தை எழுத முடியாது என்று ஒதுக்கி போன போது தாழ்த்தப்பட்ட இனத்தின் விடிவெள்ளியாக பிறந்த எங்களுடைய மகானாக இருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் என்கின்ற மனிதன் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த சுதந்திரம் கிடைத்திருக்குமா? இன்றைக்கு இத்தனை பேர் வெளியில் வந்து பேசி இருக்க முடியுமா? இன்றைக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் கல்வியினுடைய உயர்வாக நாம் வைத்து அவரை ஆசிரியர் தினம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமே. ஒரு காலகட்டத்தில் இரண்டு பெண்ணை அடையாளம் காட்டி அவங்க புருஷன் வெளியில விட்டார், நீளம் தாண்ட விட்டாரா உயரம் தாண்ட விட்டாரான்னு ஆயிரம் கேள்வியை என் தம்பி கேட்டியே. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட என் தொண்ணூறு.
நாலடி ரோட்ல கட்டினாதான் அப்ரூவலே வேணுங்கிறான்.
நடுவர் அவர்களே, கார் சைஸ் நாற்பதுக்கு பதினாறு வேணும்னு அதுக்கு இடம் போட்டு வீடு கட்டுறிய. உன்னை பெத்து வளர்த்தி ஆள் பண்ண தப்பு அப்பனமாளுக்கு ஒரு ரூம் போட்டு கட்டுறிய. வீட்டுல கார் நிக்கிறதுக்கு போர்ட்டிக்கோ வேணும், மார்பிள்ஸ் டைல்ஸ். அந்த காலத்துல மாட்டுச்சாணி போட்டு முழுகுன வாசலுங்க, அதுல வச்சு பார்த்தோம். இப்ப டைல்ஸ்ல கிளவி நடந்தா வழி குழுந்துருவாளாம், மாமியா வழி குழுந்துருவா. அப்ப உங்க ஆயா நடந்தா வழி குழுக மாட்டாளா? மாமியாளுக்கு வழுக்கு, அப்ப உங்க அப்பாளுக்கு வழுக்குமா வழுக்காதா? அதிகப்படியான விவாகரத்து வருவதும் இந்த காலத்திலே. நடுவர் அவர்களை மன வேதனையோட பதிவு பண்றவனுங்க. இந்த பச்சை துண்டை தோல்ல போட்டு நீங்க இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக விவசாய போராட்டங்களில் எண்ணற்ற போராட்டங்களில் கலந்து கொண்டவன் இந்த மஞ்சுநாதன். இதுவரைக்கும் பதினாறு வெளிநாடு போயிருக்கிறேன். தமிழ் சங்கங்களில் இந்தியாவில் எல்லா தமிழ் சங்கத்தையும் பேசியாச்சு. அமெரிக்கா போன போது ஈரோடு மகேஷ் சொல்றாரு, எல்லாரும் கோட் சூட் போடுறோம்டா, நீ கோட் சூட் போட்டு மேடைக்கு வான்னு சொன்னாரு. நான் சொன்னேன், இந்த பச்சை துண்டுக்கு மேடையில் அனுமதி இல்லைன்னா அமெரிக்க மேடை நான் ஏற மாட்டோம்னு சொன்னவன். ஏன் விவசாயின்னு முதல் பெருமை இருந்தது எங்க காலத்துல. இப்ப விவசாயின்னு சொன்னா கேவலமா பாக்குறாங்க. விவசாயம் பண்ற வயலுக்கு இந்த காலத்துல போது பொண்ணு கொடுக்குறாங்களா? விவசாயம் பண்ற செய்யாறுல பத்து ஏக்கரா நெல்லு நட்டு எடுக்கிற பொண்ணு கிடைக்குமா? சென்னையிலே ஐடி கம்பெனியிலே அடுத்தவனுக்கு கொத்தடிமையாக வேலை பார்க்கிற மாசம் நாற்பதாயிரம் சம்பளம்னா அக்காளையும் கட்டிங்க தங்கச்சியும் கட்டிங்க. இதே விவசாயி பத்து ஏக்கரா நாற்பது பேர்த்துக்கு பொழப்பு கொடுக்குறவன். பத்து ஏக்கரா நடவு போட்டா நாற்பது பேர் எல்லாம் பத்து ஏக்கரா நடவு போட முடியாது. அது நாலு நாள் போடணும். கையறுப்பு, களையெடுப்பு, மருந்தடிக்கிறதுக்கு அத்தனைக்கு கூலி நாளையோட இல்லாதப்பட்ட சனங்களுக்கு படி அளக்கிற விவசாயிங்க. நடுவரவர்களே, இந்த உலகத்திலே மற்ற தொழில் எல்லாம் ஒருவனுக்கு அடிமையான தொழிலுங்க, விவசாயம் மட்டும்தாங்க எவனுக்கு அடிமை இல்லாத தொழிலுங்க.
அருமை அருமை.
இன்னைக்கு அந்த விவசாயிக்கு இந்த காலத்துல மதிப்புண்டா? காலில் ஓடுற செருப்பு நானூத்தி ரூபாய் அவனு பேர் பேசுறது இல்ல. கொண்டு போய் கார்டை கொடுக்குறேன், கூகுள் பே கொடுக்குறேன், போன் பே கொடுக்குறேன், ஸ்மார்ட் பே கொடுக்குறேன், வாங்கிட்டு வர்றேன். வாங்கி திங்கிற முட்டாய் நாற்பத்தஞ்சு ரூபாய் அவனு பேர் பேசுறது இல்ல. நாளைக்கு பாருங்க, Cadbury Dairy Milk Silk lovers day.
ம்
நடுவர் அவர்களே, இன்னைக்கு வாழ்க்கை அப்படித்தான் இருக்குது.
நிறைவாக. ம்
இன்னைக்கு விவசாயம் பண்றவனுக்கு விவசாயம் பண்ற பசங்களுக்கு மதிப்பு இல்லை. எல்லாம் படிச்சிருக்கிறீங்க, என்னத்தை படிச்சிருக்கிறீங்க? அந்த காலத்துல படிக்காதவங்க இருந்த ஒரு ஒழுக்க படிச்சவங்க இருக்குதா? உண்டா?
இல்லையே.
இன்னைக்கு படிக்காதவன் கிட்ட இருந்த ஒரு பண்பாடு, படிக்காதவங்க கிட்ட இருந்த ஒரு நேர்மை இன்னைக்கு படித்தவரிடத்தை இல்லைங்க.
ம்
வெறும் நாற்பத்தி ஆறு சதவீதம் படிப்பு இருந்த போது கூட பண்பாடு இருந்துச்சுங்க. இன்னைக்கு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் கல்வி இருக்குதுங்க. ஆனா போன்ல அடுத்தவன் பொண்டாட்டிய நீ மார்பிங் பண்ணி நெட்ல ஏட் பண்ற.
புருஷன் வீட்டுல இல்லைன்னு சொன்னா சிலிண்டர் போடுற மாதிரி வீட்டுக்குள்ள போய் அடுத்தவங்க கூட கள்ளக்காதல் வச்சுக்கிறேன். ஒரு பிரயாணிக்கு ஆசைப்பட்டு ரேட்ட புள்ளைகளை கொன்னதும் இந்த காலத்துல தானையா.
ம்
ஒத்த பிரயாணிக்கு நடுவர்களை உன்ன அடுக்குனா வெடி வரைக்கும் அடுக்குவேன்.
இல்ல பிரியாணிக்கு ஆசைப்படல, லெக் பீஸுக்கு ஆசைப்படுறது.
அதனால இந்த காலம் வாழ்றோமா வாழ்றோம், சந்தோஷமா வாழ்றோம்னா இல்ல, சந்தோஷமா வாழ்ற மாதிரி நடிக்கிறோம்.
ம் இல்ல பாரு,
சொந்தக்காரனுக்கு முன்னால கௌரவமா வாழ்ற மாதிரி நடிக்கிறோமே தவிர உள்ளார்ந்து வாழல, மனசார வாழல, மனசார எவனையும் நம்ம வாழ்த்தல. இன்னைக்கு பணம் இருக்கிறவனுக்கு தாயா ஒரு காலத்திலே வயதுக்கு மரியாதை கொடுத்தார்கள், இந்த காலத்திலே வசதிக்கு மரியாதை கொடுக்கறாங்க. எங்க காலத்திலே பைபாஸ் ரோடு இல்ல, பைபாஸ் ஆபரேஷனும் இல்ல. ஆனா இப்ப பைபாஸ் ரோடு போட்டிருக்கிறீங்க. எவனால் அடிபட்டு கிடந்தா நிக்கிறது இல்ல. இப்படி வீடியோ ஆரணி பைபாஸில் ஒருவன் இழுத்துக் கொண்டிருக்கிறான், அவனோட செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
புடிச்ச அப்புறம் ஒரு அரை அரையானம் இருக்குது.
ம்
நடுவர் அவர்களே, அந்த காலத்திலே கலர் கலராய் மிட்டாய்களை சாப்பிட்டோம், இப்பொழுது கலர் கலராய் மாத்திரைகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆறு மணி
அந்த காலத்திலே ஓடி பிடிச்சு விளையாடுவோம், கபடி விளையாடுவோம், நொண்டி விளையாடுவோம், நாடு பிடிச்சு விளையாடுவோம். இப்ப பூரா செல்போன்ல விளையாடுறாங்க. என்னமோ பப்பு ஏறுமை சங்கடு கூச்சுடுது. ரெண்டு மணி மேல் போச்சா. இந்த தலைவரனை விளையாட சொன்னேன் நானு. விளையாடுற எங்க பஸ்ல நடுச்சாமத்துல நேத்து ராத்திரிங்க வேலூர் வந்துட்டு இருக்கிற சேலத்துல இருந்து ராத்திரி ஒன்றரை மணிக்கு ஒருத்தன் மாப்பிள்ள குண்டு போறான்டா ரெடியா ஏகே பாட்டி வச்சுக்க போறேன். ராத்திரி ஒன்றரை மணிக்கு மூதேவி டிரைவர் அச்சு பேக்க போட்டு எவன்டா ஏடிஎம் ஏகே பாட்டி செவன்ல வாரான்னு ஒருத்தர் மூக்குல அடி, ஒருத்தர் கண்ணுல அடி, ஒருத்தர் காதுல அடி. பேசுங்கடா நண்பர்களோடு முதல் பேசுங்கடா. இந்த காலத்துல செல்போனுங்கிறது அறிவியல் சாதனம், நன்மைக்கு கண்டுபிடிச்சா. இப்ப எவனும் புருஷன் பொண்டாட்டி கூட பேசிக்கிறது இல்ல போன்லதான். அந்த காலத்துல லெட்டர் எழுதி போடுவோம். பொங்கல் வந்துட்டா இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும், நீங்களாம் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. பொங்கல் வந்துட்டா அந்த மாட்டு போட்ட போட்டா அந்த கிரீட்டிங் கார்டு, பால் தட்டை, அந்த
வாழ்த்து அட்டை பதினஞ்சு காசு ஸ்டாம்பு போட்டு அதை ஒட்டி அனுப்புறது. அதுல ஒரு டெக்னிக் பண்ணுவான். இந்த வாழ்த்தட்டை ஒழுங்கா போகணும்னா பதினஞ்சு காசு ஸ்டாம்புக்கு பத்து காசு ஒட்டுவான். ஏன் தெரியுமா? போஸ்ட்மேன் கரெக்டா ஒட்ட ஸ்டாம்பு ஒட்டினதை கூட கொண்டு போய் கொடுக்க மாட்டான். ஸ்டாம்பு ஒட்டாததுக்கு இருபத்தஞ்சு காசு ஃபைன் போட்டு வாங்குவான். ஃப்ரெண்டு திட்டிக்கிட்டே வாங்குவான், எனக்கு பொங்கல் அதுமா இருபத்தஞ்சு காசு செலவு வச்சுட்டியேன்னு. ஆனாலும் அந்த வாழ்த்தட்டையில் மனம் இருந்தது.
இருந்ததுங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா அனுப்பணும். இப்போ பிராட்காஸ்ட்ல ஹாப்பி பொங்கல் Happy Deepavali, happy lovers day, happy birthday.
ஆமா, ம் ம்
இருநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு ஒரு வாழ்த்துங்க. அன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்த்துங்க. அது மனசுக்குள்ள நின்னுதுங்க.
ஆறு
நடுவர் அவர்களே, ஆயிரம் கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்லைங்க.
ஓ
பத்தாயிரம் பேருக்கு சோறு வாட்டா சொர்க்கத்தை பார்க்க போறது இல்லைங்க.
ஆறு
கோடி ரூபாய் கொண்டு போய் வேதபுரீஸ்வரர் ஆலயத்துல காணிக்கையா போட்டாலும் சொர்க்கம் இல்லைங்க. பொண்டாட்டிக்காரி இந்த காத்துல பக்கத்துல கொண்டு கொப்படும் கொம்மால என்ன சம்பாரிச்சு வச்சாங்கோ? உங்க அண்ணனுக்கு ஆரணியில ரெண்டு மில்லு எழுதி கொடுத்தாங்களே, உங்க அக்காளுக்கு செய்யாறுல நாலு ஏக்கரா தோட்டம் எழுதி வச்சாங்களே, உங்க ஒப்பனும் கோயாலும் உனக்கு என்ன பண்ணாங்கன்னு பொண்டாட்டி கேப்பா. ஆம்பளையா பிறந்த நாம இந்த காதல் வாங்கி அந்த காதல் விட்டு போட்டு நம்மளை பெத்த தாய் தந்தைங்கிற கண்ணுக்கு தெரிஞ்ச தெய்வங்களுக்கு சாக வரைக்கும் சோறு போடுங்கய்யா. அவ செத்து போயிட்டா செய்யக்கூடிய ஈம கடன்களை அண்ணன் தம்பி ஒத்துமையா பண்ணுங்கய்யா. இங்க பாருங்க, பிறந்துட்டுமே வாழாதீங்க. இன்னொருக்க நாம பிறக்க போறது இல்லைன்னு நினைச்சு வாழுங்க. வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமையா.
ஆறு
ஒருக்கா பிறக்கிறா இன்னொருக்கா பிறக்க முடியுமா? முடியாது. அதனால குடும்பத்தோடு வாழ்வதுதான் வாழ்க்கைன்னு நாங்க நினைச்சோம். ஆனா திங்கிறதான் வாழ்க்கைன்னு இவங்க நினைக்கிறாங்க. அந்த வாழ்க்கை என்றைக்கும் மகிழ்ச்சியை தராது. நல்ல பிள்ளை, நல்ல தாய், நல்ல குடும்பம் தெய்வீகம்ங்க. அவனுக்கு அவன் குடும்பம் பெருசுங்க, அவனுக்கு அவன் குடும்பத்தினுடைய மான மரியாதை பெருசுங்க. எல்லாரும் நல்லா இருங்க. ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும்பாங்க. ஊர் ஒத்துமையா இருக்கும்போதுதான் மழை மாதிரி கூட நல்லா பெய்யுங்க. பாதையில வந்த சாதிய தூக்கி தலையில வச்சுட்டு ஆடாதீங்க ஐயா. எல்லாரும் ஒரு இனம்னு வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க விவசாயி, வளர்க விவசாயி, ஓங்கு அவன் புகழ். இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் மேடையில மரியாதையா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சுத்துறேன்னா அதுக்கு இந்த நாகராஜன் போட்ட பிச்சை தான் இந்த.
பேர் பெயருக்கு பின்னால் பட்டம் இருக்கிறது. ஒரு பட்டம் இல்லை, இரண்டு பட்டம் இருக்கிறது. யோசித்து பார்க்கிறேன். தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அச்சடிக்கப்பட்ட பத்திரிகையில் ஐம்பது சதவிகிதம் பட்டதாரிகள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், கல்வி மறுத்த அந்த காலத்தை விட உரிமையை கொடுத்து உயர்வை தந்திருக்கிற இந்த காலம்தான் தமிழர்களுக்கு உயர்வான பொற்காலம், தமிழர்களுடைய நலம் நாடும் நல்காலம் என்று சொல்லி ஒரு அற்புதமான வாய்ப்பினை தந்தார்கள். விரிவான தீர்ப்பு சொல்ல வேண்டும். அடுத்த நிகழ்ச்சி இருக்கின்ற காரணத்தினால் நிறைவாக இப்படி சொல்லுகிறேன். என்றென்றும் வாழ்வில் பொற்காலம் அக்காலம் என்ற பழமையை மறக்காமல் பழமையை போற்றுகிற இக்காலம்தான் நம் இளைஞர்களுக்கு பொற்காலம், இக்காலம்தான் இந்த தமிழ் சமூகத்துக்கு பொற்காலம் என்ற என்ன பரிவார்ந்த தீர்வினை சொல்லி தந்த வாய்ப்புக்கு தமிழால் நன்றி தெரிவித்து நிறைவாக கடைசியாக ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். போயிட்டு வரேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செய்யார் சிவா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.